சிரிக்குதாடா.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஹாய் ஹாய்
ஹாய்ன்னு அவளுக்கு ரெஸ்பான்ஸ் கொடு. ஆ.
ஹாய்
அவ சொல்லும் போது ஹாய் சொல்லுங்க. ஆ ஆ
ஹாய்
ஹாய், நீ சொல்லு, ஹாய் சொல்லு.
ஹாய்.
ஹாய்.
ஆ.
ஹாய். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் வந்து கேட்டீங்க, இந்த மாதிரி அம்மாவும் அப்பாவும் திருப்பதிக்கு போனாங்க, ஃபோன் பண்ணாங்களா, எங்க இருக்காங்க, எங்களுக்கு அதை அப்லோட் பண்ணிட்டே இருக்கலாம்ல, ஒரு ஷார்ட் வீடியோ வச்சு போடலாம்லன்னு சொன்னீங்க. பார்த்தீங்கன்னா அப்பாவும் அம்மாவும் நல்லபடியாக கோயிலுக்கு போயிட்டு காலையில சாமி தரிசனம் பார்த்துட்டு வந்திருக்காங்க. அதுவும் நைட்டு லேட்டாக தான் வந்தாங்க. ஏன்னா வந்து ட்ரெயின் விட்டுட்டாங்களாம். ட்ரெயின் விட்டுட்டு ரயில்வே ஸ்டேஷனும் எப்படியோ ஒரு 4-5 ஹவர் உக்காந்துட்டு அங்கேயே பாவம் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் முதுகு வலியே வந்துருச்சுங்க. அவ்வளோ நேரம் வரைக்கும் உக்காந்துட்டு ஸ்ரீவாணி வேற ஏக்கத்துல அவங்களுக்கு அங்க அழ வந்துட்டுக்குது, குழந்தை என்ன பண்றாரு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, உள்ள சாமி பார்க்க நம்ம போறப்ப வந்து போன் என்னன்னா நீங்களும் அழுதீங்களா? ஸ்ரீவாணி பாப்பாவும் ரொம்ப அழுதாங்க. ஏன்னா அந்த வீடியோ நாங்கள் உங்களுக்கு போடல. ஏன்னா நீங்க எல்லாம் வந்து ஸ்ரீவாணி பாப்பா ஏன் அழ வைக்கிறீங்கன்னு கேட்பீங்க, அதனால நாங்கள் அந்த வீடியோ போடல. அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா எங்களுக்கு தூக்கமே இல்லை, ஒரே அழ ஸ்ரீவாணி பாப்பா. அதனாலே அப்பா அம்மா அந்த போட்டோ வந்து ரூம்ல நாங்கள் மாட்டி வச்சிருந்தோம். அந்த போட்டோவே எடுத்து வச்சிட்டோம். நல்லா விளையாடிக்கினே இருக்கிறா, அம்மா தாத்தா அப்பா ஆயா, அப்பா தாத்தா அப்பா ஆயா அப்படின்னு கேட்டுருந்தாங்க. அதனால எங்களுக்கு அதுவே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்க வீடியோ, அவ எப்படி அழுதுட்டே தூங்கிட்டானே பார்த்துருப்பீங்க. அக்கா நாங்களும் வந்து முந்தா நேற்று தான் திருப்பதிக்கு போனோம், எனக்கு தெரிஞ்சுதான் நாங்கள் அப்பாவையும் அம்மாவையும் பார்த்துருப்போம், இல்லைன்னா அவங்க கூடவே போயிட்டு இருப்பீங்க. அம்மா வந்து சப்ஸ்கிரைபருங்க வந்து பார்த்தாங்களாம். என்னம்மா சொன்னாங்க சப்ஸ்கிரைபருங்கெல்லாம் பார்த்துட்டு?
அதுவும் அம்மா லலிதா மதுரைக்காருமா, மதுரைக்காரு சென்னைக்காரு.
அவங்க மதுரைக்காரங்க ஒருத்தர், சென்னைக்காரங்க ஒருத்தர், நீங்க ஸ்ரீவாணி அவங்க தாத்தாவா ஆயாவான்னு கேட்டாங்க.
ட்ரெயின்ல போகும்போதே நாங்க அண்ணாட உக்காந்து எங்களுக்கு தெரியாது இருக்குதுன்ட்டு இந்த பக்கம் வந்து உக்காந்தா நீங்க ஸ்ரீவாணி அவங்க தாத்தாவா?
ட்ரெயின்லயே மாறி உக்காந்தோம், ஆயாவான்னு கேட்டாங்க.
பாருங்க, ஸ்ரீவாணி அவங்க தாத்தாவா
அப்புறமா மதுரைக்காரங்க வந்து உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதுன்னு சொன்னாங்க. அப்புறமா நாங்கள் சொல்லலை யாருக்குமே யூடியூபர்னு யாருக்கும் சொல்லிக்கல. இருந்தாலும் வந்து அவங்க அந்த பாப்பா எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது, ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. அவங்களே தெரியாதவங்க, தமிழ்காரங்க தெரியாத எப்படி எங்கே டிக்கெட்டு கூட எடுக்காத ஏறிட்டாங்க. அப்புறமா பரவாயில்லம்மா நாங்கள் சொல்கிறோம், இங்கே தான் எடுத்துக்கலாம்னு சொன்னால் உள்ள டிக்கெட் எடுத்து நிட்டுன்னு போனோம், ஃப்ரெண்டாகிட்டோம். அப்புறமா தான் சொன்னோம் நாங்கள், முதல்ல சொல்லக்கூடாதாம்மா, நான் பார்த்துருப்பேன் செல்லில். நாங்கள்
வந்து அப்பாவும் அம்மாவும் ட்ரெயின்ல போறப்போ எல்லாரும் பார்த்து கேட்டு இருக்காங்க. இவங்க வந்து சட்டுன்னு சொல்ல, நாங்க வந்து யூடியூபர் இருந்தா வந்து சட்டுன்னு சொல்ல, ஏன்னா சொல்ல ஒரு பயம் தானே, தனியா போறாங்க, அதுவும் வந்து எத்தனை வருஷம் கழிச்சு,
20 வருஷத்துக்கு மேலே இருக்கும்பா
20 வருஷத்துக்கு மேல ஆகுதுமா.
20 வருஷத்துக்கு மேல கழிச்சு போறாங்க.
நாங்கள் போய்.
அது வந்து அவங்க வீட்டுக்கு வந்து ஒரு என்ன சொல்றது, கடவுளா கொடுத்த ஒரு வாரிசு வந்ததுனால அது வந்து வேண்டிக்கின்னு சாமிக்கு வேண்டிக்கின்னு போயிட்டு வந்தாங்க.
கடவுள் குத்த கிஃப்ட்டு தான்மா அது எங்களுக்கு.
அது ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அப்புறம் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, அக்கா இந்த மாதிரி சஸ்பென்ஸ்ன்னு போறீங்க வீடியோ அதுன்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கும் வந்து நான் பதில் சொல்றேன், அதுக்கும் சொல்லாத கூடிய சீக்கிரத்திலேயே சொல்லிடுறேன் நானு.
ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க பாவம். ஏன்னா இங்கேருந்து ஆனா கிளம்புறப்ப எதுவுமே சாப்பிடவே இல்லை. ஒரு பொழுதுலேயே இருந்து தான் வீட்டுல சக்கரை பொங்கல் செஞ்சு வச்சுட்டு, நான் தான் நீங்களே பாத்தீங்க புளி சாதம் கலரி கொடுத்தோம், அதுதான் எடுத்துட்டு போனாங்க. அதை எடுத்துட்டு போயிட்டு இங்கேருந்து போறதுக்கெல்லாம் டைம் ஆயிடுச்சு. 3 மணியோ 3:30 மணியோ ட்ரெயின் மிஸ் பண்ணிட்டாங்க. மிஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் 6 மணிக்கு தான் ட்ரெயினே ஏறிட்டாங்க. அது வரைக்கும் 6:15க்கு தான் ட்ரெயினே ஏறி இருக்காங்க.
6:15மா, 6:15.
ஆமா,
அது வரைக்கும் அரக்கோணத்திலேயே உக்காந்துட்டு இருக்காங்க. இங்க இருந்து எத்தனை மணிக்கு 2:30 மணிக்கு கிளம்புனவங்க 6:15 வரைக்கும் அங்க ட்ரெயினுக்கோசரம் அரக்கோணத்திலேயே உக்காந்துட்டு இருந்திருக்காங்க. வீட்டுக்கும் வந்துட்டு போக முடியாது. ஏன்னா கோவில்
அது ட்ரெயின் எப்படி மிஸ் பண்ணுதுன்னா வண்டி விடுறதுக்கு இடம் இல்லை.
வண்டி 3 இடத்துல பார்த்துட்டு
வண்டி
இப்போ கேட்கும் போதுனாங்க ஹவுஸ் ஃபுல் ஆயிடுச்சு, அந்த அந்த இடத்துக்கு போய் வண்டி விடுங்க, அந்த இடத்துல போனால் அந்த இடத்துல வண்டி விடுங்க.
பார்த்துட்டு வந்து
இந்த டைமிங்லேயே வந்து வண்டி மிஸ் ஆயிடுச்சு.
அதுவே டென்ஷன் ஆயிடுச்சு அவங்களுக்கு. அது ஒரு விஷயம் இல்லாத அதுக்கப்புறம் ட்ரெயின் வந்தது, சாப்பிடவே இல்லை, இவங்களும் சாப்பிடவே இல்லை. அவரை ட்ரெயின் ஏறிட்டு நான் கட்டி கொடுத்த புளி சாதத்தை அப்பதான் சாப்பிட்டுருக்காங்க. ட்ரெயின் ஏறினோன்னா பாதி தொலைவு போனோடனே எங்களுக்கு சிக்னல் கிடைக்கல. அது வேற எங்களுக்கு ஒரு பக்கம். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைமும் போறதுன்னு இல்லை, ஒரு 20 வருஷம் 25 வருஷம் கழிச்சு போறதுனால நம்மளுக்கு ஒரு பயம் இல்லை. வீட்டுல நம்ம சேஃப்டியா இருக்கும், பெரியவங்க அவங்க எங்க போனாங்கன்ட்டு. அது ரொம்ப தொலைவு போயிருக்காங்க. அது எங்களுக்கு ஒரு பயமா இருந்தது. அப்புறம் ட்ரெயின் போயிட்டு ட்ரெயின்ல இருந்து இறங்கிட்டு இவங்களே கால் பண்ணாங்க. இவங்களே கால் பண்ணிட்டு நாங்க திருப்பதி இறங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
நான் தான்
அது திருப்பதி இறங்கிட்டோம். ஆனா உண்மையாலுமே சொல்றேன், எந்த கோவிலுக்கு போனாலும் கொஞ்சம் ஈஸியா போயிடலாம். இந்த ஏழுமலையார பார்க்க போனா வண்டி ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம்.
ரொம்ப கஷ்டம்.
அவரை பார்க்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் போனோம். ஏன்னா அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த சாமின்னு சொல்லலாம். அந்த குடுப்பனை வந்து அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் அமைஞ்சிருக்கு, பட் எங்களுக்கு அமையல.
ஆனா சூப்பர் தரிசனமா எங்களுக்கு.
இது ஃபர்ஸ்ட் 5:30, அது 4:30 மணி தரிசனம்.
ஃபர்ஸ்ட் தரிசனம் ரொம்ப சூப்பரா பார்த்தோம். தள்ளி விட்டுட்டாங்க, இருந்தாலும் தள்ளி தள்ளி தான் விடுறாங்க.
அப்புறம் அது
ஜனம் செம்ம ஜனம். நல்லா தரிசனம் பார்த்தோம். வெடிகால தரிசனம் சூப்பரா, கடவுளை ரொம்ப நல்லா பார்த்தோமா, சூப்பரா ரொம்ப நல்லா பார்த்தோம்.
கடவுளை நல்லா தரிசனம் பார்த்துட்டு வந்திருக்கீங்க.
ஆமா,
அப்ப சீக்கிரமா போயிட்டீங்களா?
நாங்க கஷ்டப்பட்டது அத்தனை கிலோமீட்டர் நடந்துருக்கிறோம் நாங்க. பஸ் இருந்தோம் தெரியாத சுத்தின்னு வா, ஆ பக்க போ, ஆ பக்க போ, ఈ పక్క போ, ఈ పక్క போ, இட்ட போண்டி, ఆ கேட்டு காட போண்டி, ఈ கேட்டு காட போண்டின்னு சொல்லி சுத்த விட்டாங்கம்மா எங்களை.
ஆமா
பஸ் இருக்கு 6 கிலோமீட்டர் இருக்கும்.
எப்படியும் 6 கிலோமீட்டர் இருக்கும்.
சுத்தி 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 வந்தோம்.
அம்மா, ரிக்ஷா இது எதுவும் இல்லையா?
நல்லா இருக்கு நைனா.
ஜீப்பு, ஆட்டோ எதுவும் இல்லையா?
அப்படி இல்லடா, நைட் இல்லவா?
இவங்க என்ன செய்யறாங்க தெரியுமா? நைட்டு பயம் நைனா.
சரி நம்ம இது போயிடலான்னு கரெக்டா போனா என்ன பண்றாங்க, அப்படி போயிட்டு அந்த வழி வந்தா தானே உங்களுக்கு சீக்கிரம்ட்டு அந்த பக்கம் போனா
இருக்கு.
ஆ
அந்த பக்கம் எப்படி பார்த்தா 2 கிலோமீட்டர் உள்ளவே வந்து ஒரு குடோன் விட்டாங்க.
வா கொஞ்சம் பொறுமையா பேசு.
ஆ ஆ
ஆனா குடோன் விட்டா கூட சாப்பாடு வசதி, சாப்பாடு சாம்பார் சாதம் எல்லாம் தண்ணி வசதி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆனா வசதி மட்டும் குறைச்சலே இல்லை நைனா.
ஆ
ஏன்னா சாப்பாடுலாம் எப்பவுமே போட்டுனே இருப்பாங்கல்ல,
வாமா சாப்பாடு
ஆமா
வாங்க சாப்பாடு போட்டுனே இருப்பாங்க.
கொடுத்துருவாங்க,
சாப்பாட்டுக்கோ தண்ணிக்கோ பாத்ரூமுக்கோ டாய்லெட்டுக்கோ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எதுவுமே பிரச்சனை இல்லை.
எந்த அந்த கடவுளுக்கு போனா எந்த சாப்பாடு எடுத்துட்டு போகணும்னு அவசியம் கிடையாது, தண்ணி எடுத்துட்டு போகணும்னு அவசியம் கிடையாது.
சூப்பரா போனோம். ஒரு பொழுதோட போறோம்னு சொல்றோமே, ஒரு பொழுதோட போறதுக்கே இல்லை அவர்கிட்ட.
அழகா போகலாம்.
நல்லா வயிறு ரொம்ப சாப்பிட்டு தான் அவரை போய் கும்பிடுறாங்க.
ஆ ஆஹா.
ஆமா, அது ஒண்ணு இருக்கு. என்ன ஒண்ணு, நாங்க சுத்தி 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 போனதுதான் கஷ்டமாயி போச்சு. உடம்பெல்லாம் வலிக்குது, காலெல்லாம் வீங்கிட்டு இருக்குது ஆனா ஃபர்ஸ்ட் அவ்வளோ கஷ்டப்பட்டோம்.
இருந்தாலும் ஃபர்ஸ்ட் பார்த்தாச்சு இல்ல.
அந்த குடோன்ல அரைச்சாங்களாமா? அந்த
அம்மா
5 மணி நேரம், 5 மணி நேரம் கூட
குடோன்ல சரி, அந்த குடோன்ல நிறைய பேர் இருந்திருப்பாங்கல்ல.
நிறைய பேர் இருந்தாங்க. நாங்க கண்டு நைட் ஆயிடுச்சே, நைட் இல்லை, ஜனம் செம்ம ஜனம்.
நைட் இல்லம்மா, நைட் இல்ல. இந்த
அந்த குடோல அடிச்சது 5 மணி நேரம்.
நிறைய தெலுங்குக்காரங்களா இருந்திருப்பாங்க அங்க, ஹிந்திக்காரங்க.
தெலுங்குக்காரங்க, ஹிந்திக்காரங்க
தெலுங்குக்காரங்க எல்லா மொழிக்காரங்க.
அம்மா அந்த வளையல்லாம் போட்டுன்னு இருப்பாங்களே பெருசு பெருசா, அவங்களாம் இருந்தாங்களா?
அவங்க கூட வந்தாங்க.
அம்மா அவங்க கிட்ட இருந்து ஒரு 2 வளையல் வாங்கிட்டு வந்திருக்கலாம்.
எப்படி கொடுப்பாங்க நம்ம?
இல்ல நான் சின்ன வயசுல போறப்போ இல்ல நானா இதுல இருந்து இது வரைக்கும் போட்டுன்னு இருப்பாங்கப்பா. நானும் நம்ம இந்த கட் பண்ணி போடுறாங்களா பிளாஸ்டிக் பழுப்புங்க, அதுதான் போட்டாங்கன்னு பார்த்தா அப்புறம் அது வந்து அவங்க கிட்ட கேட்போம், அவங்களுக்கு அது நம்ம என்ன பேசுறோன்னே
ஆ, ஆ, ஆ.
ஆமா தெரியாது.
தெரியாது. அப்புறம் நான் இந்த பழுப்பு மாரி இல்ல நானா இங்க இருந்து இது வரைக்கும் போட்டுக்குவாங்க.
ஆமா ஆமா இருக்கிறாங்க.
எனக்கு ஆனா நல்லா ஜாலியா இருக்கும், இது எப்படி இது வளையலா இல்ல பழுப்பு கட் பண்ணி போட்டுக்கிறாங்களா அப்படின்னு. அப்புறம் பார்த்தா அதுவே விக்கிறாங்க. நம்ம கேட்போம், ஆனா அவங்க என்ன பேசுறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா அவங்க பாஷை நம்மளுக்கு புரியாது.
ம்.
ஏமா நம் தெலுங்கு தெரிஞ்சோம், நம்ம போயிட்டு வர்றதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறோம்.
இங்க வந்துதான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம்.
மொழியே தெரியாதவங்க அவ்வளோ தொலைவுலேருந்து வந்து போறாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப இதுமா கஷ்டமா பாவம்.
ஆமா,
மொழி தெரியாதவங்க வர்றாங்க, மொழியே தெரியல. நம்மனா கூட பரவாயில்ல,
தமிழ் தெலுங்கு தெரியாதவங்க.
தெலுங்கு தெரியாது, ஹிந்தி தெரியாது. ஹிந்தியும் இங்கிலீஷ் தான் தெரியும் அவங்களுக்கு.
ஆ, ஆ.
நம்மளுக்குன்னா கூட தமிழ்நாடுக்கு தமிழும் தெரியும், தெலுங்கும் தெரியும், ஹிந்தியும் தெரியும், இங்கிலீஷும் தெரியும் நம்ம நாட்டுக்காரங்களுக்கு.
ஆனா மாட்டிக்கணும்னு வச்சுக்கோ அவங்க கிட்ட படாத
ஐயோ நொந்து போயிடுவோம். ஆனா வந்து
திட்டுறாங்களா பேசுறாங்களான்னு கூட தெரியாது நமக்கு. அந்த மாதிரி பேசினுப்பாங்க. நல்லா இருக்கும், ஆனா ஜாலியா இருக்கும். அந்த கூண்டுல அரைச்சிட்டு அது சின்ன பசங்களா இருக்கிறப்ப நாங்கெல்லாம் ஃபேமிலியா போறப்போ சின்ன சின்ன பசங்க எல்லாம் விளையாடிட்டு இருப்போம்.
அது இல்லம்மா மா, அப்படி ஒண்ணும் இல்லை. எந்த ஒரு பொருளும் எடுத்துட்டு போக கூடாது.
ஆமா, செல்லு கூட.
இந்த பார், ஆமா செல்லு கில்லு எதுவுமே கிடையாது.
இருப்பா இருப்பா,
காசு எடுத்துட்டு போகலாம், வேற எந்த இதுவும் எடுத்துட்டு போக கூடாது.
ஆ, ஆ, ஆ.
செல்லு எத்தனை போகாது, எதுவுமே அலோடு இல்லை
செல்லு கில்லு எதுவுமே அலோடு கிடையாது.
ஆஹா.
நைனா.
செல்லு எங்க வாங்கிக்குவாங்க?
அம்மா நம்மளுக்கு மொட்டை அடிக்க போறாங்களவா,
நம்ம திருப்பில.
ஆமா,
அங்கேயே வந்து எழுதி கொடுக்கணும்.
ஆ, ஆ, ஆ.
ஆதார் அட்டை காமிச்ச உடனே அந்த நம்பரு நம்மளை போட்டோ பிடிச்சின்னு லாக்கர் சாவி கொடுப்பாங்க.
ம்.
ஆனா வந்து
ம்.
அப்ப சாவி வந்து எடுத்துன்னு போறீங்கல்ல?
நைனா எந்த
ஆமா, அது அவங்க தெருவில் அவங்களுக்கு தானே சாவி.
அது லாக்கர் சாவி தானாமா, அவங்க சாவி தானே.
இப்ப நீங்க தானே சொன்னீங்க காசு தவிர எதுவும் எடுத்துன்னு போக கூடாது.
டேய் மென்டலு.
அம்மா பேகு பெட்ஷீட் எல்லாம் எடுத்துன்னு போயிருக்கிறாங்கம்மா.
ஆ, ஆ.
எதுவுமே கிடையாது.
நாங்க அது கூட எடுத்துன்னு போல, ரொம்ப நோந்துக்குச்சு.
நீங்க என்ன பண்ணிருக்கணும், ஒரு பெட்ஷீட் எடுத்து போத்தின்னு இருந்திருக்கணும். அதான் ஷட்டரு உங்களுக்கு குள்ளார எல்லாம் குத்தாரு.
ஆ.
நீ இவர் தான் எதுவும் குளிராதாங்க, வெயில் காலம் வந்துருச்சு.
டைல்ஸ் இருக்கும் அங்க ஃபுல்லா குளிரும்.
டைல்ஸுக்கு எனக்கு காலு ரெண்டும் ஈத்துக்குச்சு தெரியுமா, ரொம்ப
ஐஸ் ஐஸ் மாதிரி இருக்குது.
ஆமாமா.
கஷ்டப்பட்டேன். காலு ரெண்டும் ஈத்துக்குச்சு, அழுது அழுதுட்டேன் நான்.
அழுதுட்டு இருக்காங்க, அங்கேயே அழுதுட்டு இருக்காங்க.
பக்கத்துல இருக்கிறவங்க அவங்களும் ஒன்றும் பயப்படாதீங்க, ஒன்றும் ஆகாதுன்னு.
அவ்வளோ கஷ்டப்பட்டா கூட நல்ல ஃபர்ஸ்ட் தரிசனம், பிரம்ம இது தரிசனம்
எவ்வளோ அது எவ்வளோக்கு எவ்வளோ நாங்கள் கஷ்டப்பட்டோமோ அவ்வளோக்கு அவ்வளோ சாமி ரொம்ப கும்பிட்டோம்பா.
அப்புறம் நிறைய சுத்தி இருக்காங்க. எப்படியோ ஒரு 5 ஹவர் வந்து இடம் அதுக்கு போய் நைட் இருந்தா பகலுன்னா தெரிஞ்சிடும், நைட் இருந்ததுனால சுத்தி சுத்தி ஒரே இடத்துல சுத்தி வந்திருக்காங்க.
அவங்க ரொம்ப வருஷம் கழிச்சு போனாங்கல்ல, அது தெரியாத போயிட்டுக்குது.
சரியா மாறிட்டு இருக்கு.
சரி, லட்டு கம கமன்னு வாசனை வந்துருந்தது.
ஆ சரி எடு, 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 எடு.
அப்புறம் நிறைய பேருக்கு வந்து நாங்களே ஷாக் ஆயிட்டு இதை பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் வந்து போட்டோ பிடிச்சிருக்காங்க. ஏன் நான் ஆயிட்டு இது வரைக்கும் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் போட்டோ காட்டினானா?
ஃபர்ஸ்ட் போட்டது தான்.
காட்டினானா? எத்தனை போய் காட்டினானா?
வா அங்க காமி.
இங்க காட்டு, கிட்ட.
அங்க உட்காந்து தூக்கி காட்டு.
பின்னாடி போ, பின்னாடி போ, பின்னாடி
பின்னாடி
இங்க வா, இங்க வா, இங்க
போ.
வா, பின்னாடி வா.
வா.
ம், காட்டு, இங்க காட்டு, இங்க காட்டு.
அப்பா கிட்ட காட்டு, அப்பா கிட்ட காட்டு.
ஆ, super super.
போதும், அப்படியே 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 மேலே மேலே. ஃப்ரீ பஸ் இது.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் வந்து அப்பாவும் அம்மா வந்து பாப்பாக்கு என்ன வாங்கிட்டு வந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான பொருள் ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்காங்க. அது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா அவ வந்து விளையாட்டுக்கு குச்சி எடுத்துக்கின்னு இந்த டிவியில பாக்குறாள், குச்சி எடுத்துக்கின்னு எங்களை பண்ணுவா, டு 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 டுன்னுவா. அப்ப நாங்க கீழே விழுந்தோம், அது ஜாலியா சிரிப்பா. அதனால வந்து துப்பாக்கி கொண்டு வாங்கிட்டு வந்தாங்க. வாங்கிட்டு வந்து நைட்டு தூங்கின்னு இருந்தவன், நைட்டு வந்து 11:30 மணி இருக்கும் அவங்க அப்பாவும் அம்மா வரப்ப. தூங்கின்னு இருந்தா அவங்கள பார்த்து எழுந்துக்கினான். எழுந்துக்கின்னு இந்த குச்சி எல்லாரையும் சுட்டுன்னு இருந்தான்.
சுட்ரி சுட்ரி, அவளை சுட்ரி.
டு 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 டு. ஏய், என்ன இது கையில
எப்போ எடுத்துட்டு வந்துக்கிறாமா?
அந்த அவ லட்டே லட்டு சாப்பிடுது.
இங்க இருக்கிறது இப்ப அங்க இருக்குது.
அம்மா, லட்டே லட்டு சாப்பிடுது. ஐயோ முறைக்கிறாடி.
லட்டு லட்டு சாப்பிடுது. ஐயோ,
பெஸ்ட்டு.
வேஸ்டா வேஸ்டா. ஆ இது தெரியல, அவங்க அப்பா எடுத்து போறாளா?
போடி, உன் முன்னாடி சாப்பிட மாட்டேன் நான், போகிறேன் போடி.
ஐயோ கோவம் பண்ணி போயிடறானேனா.
போடி, நீயும் வேணாம், உன் லட்டும் வேணாம், போடி.
லட்டு வாடா. ஆ ஆ வாடா வாடா வாடா. ஆ சரி. ஆ இதை துவச்சிக்கோ, கை துவச்சிக்கோ, கை துவச்சிக்கோ, கை துவச்சிக்கோ.
செம்ம கோவ.
இதோ இங்க பாரு, ரெண்டு துப்பாக்கி டும்மு டும்முன்னு சொல்றேன் இரு உன்னை.
ஆ
மூஞ்சி பாரு எப்படி பண்றா. ஐயோ ஐயோ கோவம் வந்துச்சுடா, கோவம் வந்துச்சுடா.
ஐயோ ஐயோ ஐயோ. ஏய் ஏய், குடு குடு குடு, சொல்றா. ஐயம்மா எம்மா எம்மா எம்மா.
ஐயோ ஐயோ
ஆமாடா, அவங்க ரெண்டு பேர் தான் சுட்டா, என்ன சுடல பாரு.
தாத்தாவை சுடு நானா.
தேடி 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 தாத்தா சொல்லு.
தாத்தா தாத்தா சுடு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாக்கு வந்து இந்த துப்பாக்கி தான் வாங்கிட்டு வந்தாங்க. ஏன்னா வந்து இங்க எங்கன்னா கடைக்கு இட்டுன்னு போனா நம்ம குழந்தைக்கு அவ என்ன பொருள் பிடிக்குதோ, அவளுக்கு என்ன பொருள் பிடிக்குதோ அது வாங்கிட்டு வந்துட்டு பாப்பாக்கு வந்து இந்த துப்பாக்கி தான் வாங்கிட்டு வந்தாங்க. நிறைய எதுவும் வாங்கிட்டு வரல. அதனால நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க.
வாங்கி
அவங்களுக்கு என்ன ஆசைன்னா அவங்க பேத்திய கடைக்கு கூட்டிட்டு போயிட்டு அவ என்ன பிடிக்குதோ அவ வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு தான் அவங்க இந்த துப்பாக்கி கொண்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்புறம் திருப்பதினாலே ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்து லட்டு தாங்க. லட்டே ஒரு லட்டு எடுத்துன்னு போய் சாப்பிட்டுட்டாங்க. லட்டு அதுக்கப்புறம் பொரி பொரி வாங்கிட்டு வந்தேன்.
மாமா வந்து ஆமா,
பொரி வந்து பாப்பாவுக்கும் ரொம்ப பிடிக்கும், பட் எங்களுக்கும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். தேங்காய் வச்சுட்டு சாப்பிட்றதுக்கு, அப்புறம் இந்த மிக்சர்லாம் போட்டு சாப்பிட்றது, பூண்டு நசுக்கி அந்த மாதிரி போட்டு சாப்பிட்றதுக்கு எல்லாம் ரொம்ப. நிறைய லட்டு இருக்குப்பா. அதான் உன் கிண்ணத்துல எத்தணுவா, நான் கொடுக்கறதுக்கு முன்னாடியே கிண்ணத்துல எடுத்து வச்சுன்னு சாப்பிட்டு இருக்கா லட்டு.
உன் கிணத்துல இருந்து எடுத்துனா இங்க எடுத்துட்டு வந்துரு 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 வந்துரு.
ஆனா திருப்பதி லட்டுன்றது வந்து திருப்பதியில ஒண்டிதான் கிடைக்கும். ஆனாலும் லட்டு வந்து திருப்பதி லட்டுன்ட்டு இங்க எல்லா பேக்கரியிலயும் விற்பாங்க. அந்த டேஸ்ட் வந்து இந்த லட்டுல இருக்காது. இது எல்லா இடத்துலயும் இப்போ காமனா எல்லா இடத்துலயும் கிடைக்குது நானா.
ம் ம்.
ஏன்னா ஒரு ஜஸ்ட் ஒரு பேக்கரியிலேயே அங்க எழுதி வச்சிருக்கான், இது வந்து திருப்பதி லட்டு அப்படின்ட்டு எல்லா பேக்கரியிலயும், நார்மல் பேக்கரியிலயே எழுதி வச்சிருக்காங்க நானா திருப்பதி லட்டுன்றது.
அப்படியா?
ஆனா லட்டு கிடைக்காதும்மா திருப்பதி லட்டு.
ஆமா, ஆனா வந்து இந்த லட்டு பாத்தீங்கன்னா திருப்பதியில ஒண்டிதான் கிடைக்கும். அதோட ஸ்பெஷல், அதோட டேஸ்ட், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதுல இருக்க அந்த கல்கண்டு. எனக்கு அப்பெல்லாம் வந்து இந்த லட்டு பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா இதுல கல்கண்டு இருக்கும்ல, அது மென்னு சாப்பிடணும்னு பிடிக்கவே
இப்ப போறது இல்லைம்மா.
சரி
பிடிக்காது.
இப்ப போறது இல்லை பாப்பா.
அப்புறம் வந்து அப்பா வந்து ஒரு பேக்கரியில வாங்கி கொடுத்தாரு திருப்பதி லட்டுன்ட்டு, சூப்பரா இருந்தது. பட் ஆனா அந்த டேஸ்ட் வந்து இந்த டேஸ்ட் கிடைக்கல.
அந்த டேஸ்ட் வேற, இந்த டேஸ்ட் இன்னும் கூட அந்த வாசனை போதா பாரு.
அதனால வந்து
இந்த பாரு, இந்த சாப்பிடு
இன்னும்
கம கமன்னு வருது.
சாப்பிடு சாப்பிடு.
கூட வாசனை அப்படியே.
சரி பார்க்கலாம்.
அப்பா வாசனை கமகமான்னு இருக்குப்பா.
சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நீங்களும் அந்த வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க.
ஆ கொடு மாமா கொடு, மாமாவுக்கு அத்தைகளுக்கெல்லாம் கொடு.
லட்டு லட்டு தருது வாங்கிக்கோங்க.
அதை கொடுக்குறானா, நான் கொடுக்குறானா?
எல்லாருக்கும் வாங்கிக்கோங்க. எல்லா அண்ணா அக்கா தங்கச்சி எல்லாருமே வாங்கிக்கோங்க.
கடிச்சு சாப்பிடு, அப்படி கடிச்சு சாப்பிடு.
அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து இந்த லட்டு மிஸ் பண்ணுவீங்க. என்னன்னா ஏன்னா நாங்களும் மிஸ் பண்ணிருக்கோம்ல, அதனால உங்களுக்கும் சொல்றேன்.
ஆ ஆமா. சரி, ஒரு லட்டா இருக்குது, பேகு ஃபுல்லா லட்டா இருக்குது போலுக்குதே.
பேக் ஃபுல்லா லட்டு இருக்குப்பா.
அப்படி.
நானா இந்த லட்டு நானே சாப்பிட்டு பல வருஷம் ஆகுது நானா.
ஆ
அதுக்கு முன்னாடி நான் கோயிலுக்கு போனது பாத்தீங்கன்னா ஒரு 5-6 எப்படியோ 12 வருஷம் இருப்பேன் நானா.
ஆ
இப்பதான் வந்து திருப்பதி லட்டே சாப்பிட போறேன் நான்.
முக்கியமா வாங்கின்னு வந்ததே உனக்கோசம் தான் வாங்கின்னு வந்தது. கமல் என்னன்னா கமல் இனிப்பு சாப்பிட மாட்டான். முக்கியமா லலிதா கோசம் தான். ஏன்னா அவளுக்கு
பாருடா, மொத்த லட்டும் எடுத்து வைக்கிறா போல இருக்குது. எடுத்து வை, எடுத்து வை. 1 2 3 4 5 6. வந்துனே இருக்குதே.
நீ எண்ணினே இருப்பியா?
6 லட்டா, 6. நீ ஒன்று கையில் வச்சுனுக்குது, 7 8.
8 லட்டு நைனா
ஸ்ரீவாணி பாப்பா வச்சுனதோட சேர்த்து 8,
இது பாருமா, இவன் என்ன பண்ணிக்கிறான்.
இதோட சேர்த்து 8.
எந்த எடுக்காதடி வெடி நீன்றா.
சரி இந்த எடுக்கல, வந்து எடுக்கல. நல்லா இருக்கு, டேஸ்ட் சூப்பரா இருக்குப்பா.
பிடிக்குது பிடிக்காது சொன்னாலம்மா வந்து.
ம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்பாவும் அம்மா நல்லபடியா கோவிலுக்கு போயிட்டு வந்தாங்க. நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க வாட்ஸ்அப்ல, அக்கா கோவிலுக்கு அப்பாவும் அம்மாவும் போயிட்டு வந்தாங்க, எங்களுக்கு சொல்லவே இல்லைன்னு.
இங்க பாருங்க.
அதனால
இருலத்தா இருலத்தா, என்னண்ணா லட்டா? ஏ எல்லாருக்கும் எனக்கா?
உனக்கு எத்தனை வந்து கொடுக்குறா?
ஏய் பாரு, எனக்கு எத்தனை தந்துனுக்குறா.
நீ குத்தியா? நான் குத்தனா? யாருமே கொடுக்கல குழந்தைங்க.
ஓகே நானா, ஓகே விடு விடு, நான் அப்பா வச்சுக்கிறேன். நான் அப்பா வச்சுக்கிறேன் அவட்ட, நீ போ.
Thank you. Okay. அப்புறம் என்ன குட் நியூஸ்ன்னு கேட்டாங்க.
வந்து ம்.
பாப்பாக்கு வந்து மொட்டை அடிச்சு காது குத்துறீங்களா அப்படின்னு கேட்டாங்க.
ஓ அப்படியா?
அப்புறம் வந்து லலிதாவுக்கு பர்த்டேவான்னு கேட்டாங்க.
ஏங்க என் பர்த்டே தான் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியல, இவ்வளவு சீக்கிரமா வந்துரும். ஃபர்ஸ்ட் எங்க கல்யாண நாள் வந்து வரும், செகண்ட் என் பர்த்டே வரும், மூணாவது மாமா பர்த்டே வரும். அந்த மாதிரி தொடர்ந்து
ஆனா மோஸ்ட்லி வந்து ஸ்ரீவாணிக்கு காது குத்த போறாங்க, ஸ்ரீவாணிக்கு காது குத்த போறாங்கன்னு சொல்லுகிறாங்க.
ரொம்ப சந்தோஷம். ரொம்ப வருஷம் கழிச்சு வந்து எங்க ஆசை நிறைவேறி இருக்கு. அதே மாதிரி வந்து இன்னொரு ஆசையும் எங்களுக்கு நிறைவேற போகுது.
சீக்கிரம் சொல்லிடுறேங்க.
அது சீக்கிரமா சொல்லிடுறோம், யாரும் கவலைப்படாதீங்க. கண்டிப்பா வந்து இன்னொரு 2-3 நாள்ல சொல்லிடுறோம் நாங்க.
ஆமா, 2-3 நாள்ல அந்த குட் நியூஸ் சொல்லிடுறோம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, டக்குன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன நம்ம வீடியோ பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரோம். Okay, bye.
பாய் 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 பண்ணு. பாய்.